வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் திமுக வேட்பாளர் பட்டியல் மற்றும் திமுக சார்பில் வேட்பாளர்கள் நிற்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதி சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக போட்டியிடும் தொகுதிகள் மற்றும் வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. திமுக போட்டியிடும் தொகுதிகள்: வடசென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை, ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம், அரக்கோணம், வேலூர், திருவண்ணாமலை, ஆரணி, தருமபுரி, ஈரோடு, சேலம், கள்ளக்குறிச்சி, நீலகிரி, கோவை, பொள்ளாச்சி, தஞ்சாவூர், தென்காசி, பெரம்பலூர், தூத்துக்குடி, தேனி ஆகிய இருபத்தோரு தொகுதிகளில் திமுக போட்டியிடுகிறது. திமுக வேட்பாளர் பட்டியல்: தூத்துக்குடி கனிமொழி, தென்காசி டாக்டர் ராணி ஸ்ரீகுமார், வடசென்னை டாக்டர் கலாநிதி வீராசாமி, தென் சென்னை தமிழச்சி தங்கபாண்டியன், மத்திய Chennai Dayanidhi Maran, Sriperumbudur T R Baalu, Kanchipuram G Selvam, Arakkonam S Jagathrakshakan, Tiruvannamalai Annadurai, Dharmapuri Ah Mani, Arani Dharanivendhan, Vellore Kathir Anand, Kallakurichi Malaiyarasan, Salem Selvaganapathi, Coimbatore Ganapathi Rajkumar, Perambalur Arun Nehru, Nilgiri ஆ Raja, Pollachi Eswarasamy, Thanjavur Murasoli, Erode Prakash, Theni Thanga Tamilselvan ஆகியோர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளனர். இதில் பதினோரு பேர் புதியவர்கள், மூன்று பேர் பெண்கள், பத்தொன்பது பேர் பட்டதாரிகள், பனிரெண்டு பேர் முதுநிலை பட்டதாரிகள், இருவர் முனைவர் பட்டம் பெற்றுள்ளனர், இரண்டு பேர் மருத்துவர்கள், ஆறு பேர் வழக்கறிஞராக உள்ளனர். இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.